Hi guys, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நம்ம சேனல்ல லாஸ்டா ஓட்டிங் செக்ஷன்லாம் வச்சு அதுல வின் பண்ணது இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த டோக்கியோ கூல் அனிமேன்னு எல்லாருக்குமே தெரியும். பட் புதுசா வந்திருக்கவங்களுக்கு தெரியாது இப்படிலாம் ஒண்ணு நடந்திருக்குன்னு. அதனால இதை பத்தி லைட்டா சொல்லிட்டேன். அண்ட் இப்போ நம்ம இந்த அனிமையோடைய ஃபர்ஸ்ட் எபிசோட தான் பார்க்க போறோம். அதாவது சீசன் ஒன்ல ஃபர்ஸ்ட் எபிசோட பார்க்க போறோம். ஆனா உங்களுக்கு நான் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த அனிமையை பத்தின எந்த ஒரு இன்ட்ரோவுமே கொடுக்க போறது கிடையாது. ஏன்னா நான் இன்ட்ரோ ஃபர்ஸ்ட் ரெக்கார்ட் பண்ணி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி பார்த்தேன். ஆனா அது நான் ஃபர்ஸ்ட் எபிசோட பாக்குறதுக்கு அந்த அளவுக்கு நல்லா இருக்காதுன்னு தோணுச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் எபிசோட்ல சில விஷயங்களை ஹிடன் டீடைல் மாதிரி கொடுத்திருப்பாங்க. அதை எல்லாத்தையும் நம்ம இன்ட்ரோ பார்த்தாலே புரிஞ்சுக்க முடியும். பட் அந்த இன்ட்ரோ புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஸ்டோரி வந்து ஏதோ சப்புன்னு போற மாதிரி இருக்கும், ஒரு இன்ட்ரெஸ்டே இருக்காது. அதனாலதான் நான் இன்ட்ரோ ஸ்கிப் பண்ணிட்டு உங்களை நான் இப்ப டைரக்டா வீடியோக்குள்ள கூட்டிட்டு போக போறேன். இருந்தாலும் நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம யாராச்சும் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்து முடிச்சிருங்க. அப்போ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆல்ல வச்சுக்கோங்க. அது கூட சேர்த்து நம்ம சோஷியல் மீடியாவோட லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். அதை யூஸ் பண்ணி உங்களுக்கு ஃபாலோ பண்ணணும்னு தோணுச்சுன்னா மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது INFINITY ANIMATION CHANNEL. வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாம இந்த அனிமியோடைய ஃபர்ஸ்ட் எபிசோடுக்குள்ள போயிடலாம். சோ இந்த எபிசோட ஓபன் பண்ணதும் டோக்கியோ சிட்டில ஒரு பரபரப்பான சூழ்நிலையை காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு பில்டிங்ல இருக்கக்கூடிய நிறைய பேரை ஒரு கோல் கொடூரமா கொன்னு சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்குது. அதனால இதை தடுக்கிறதுக்காக பக்கத்துல இருக்கக்கூடிய சிசிஜி அமைப்பை சேர்ந்தவங்க ஒரு ஹெலிகாப்டர்ல அந்த பில்டிங்கை நோக்கி போய்கிட்டு இருக்கும்போது இங்க பாருங்க, இருபதாவது வார்டுல ஒரு கோல் வந்துடுச்சு. அங்க இருக்கக்கூடிய மனுஷங்க எல்லாருமே அதை கொன்னுகிட்டு இருக்கு. I repeat, அங்க இருக்கக்கூடிய மனுஷங்க எல்லாருமே கோல் தான் கொன்னுகிட்டு இருக்கு. சீக்கிரம் ஒரு பேக்கப் டீம் அனுப்புங்கன்னு இவங்க ஹெட் குவார்டர்ஸ்க்கு இன்ஃபர்மேஷன் அனுப்பிட்டு கோல் இருக்கக்கூடிய பில்டிங்கை நோக்கி வேகமா போய்கிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கு முன்னாடி இவங்க சொன்ன அந்த கோல் என்ன பண்ணிருக்குதுன்னு பார்த்தா பில்டிங்ல இருக்கக்கூடிய எல்லாருமே கொன்னு இவங்களுடைய ரத்தம் எனக்கு தான், இவங்களுடைய சதை எனக்கு தான் ரசிச்சு ரசிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. அதனாலதான் இதை தடுக்கிறதுக்காக அந்த சிசிஜில இருக்கிறவங்க வந்துகிட்டு இருக்க அவங்களுக்கு முன்னாடியே இந்த இடத்துக்கு மாஸ்க் போட்டுட்டு இருக்கக்கூடிய ஒருத்தன் வந்துட்டான். அதனால இந்த கோலை பார்த்த உடனே,
பரவாயில்ல, இன்னைக்கு உனக்கு செம்ம வேட்டை தான். ஆனா இதை உன்னால ரொம்ப நேரத்துக்கு சாப்பிட முடியாதுன்னு உனக்கு தெரியும்லன்னு சொன்னதும்,
ஹோ நீனா, உன்னை பத்தி தான் ரீசெண்ட் டேஸா நான் கேள்விப்பட்டேன். நீ நிறைய கோல்ஸை கொன்னு அதோடைய உடம்புல இருக்கக்கூடிய காகனேவை எடுத்துக்கிறேன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் இன்னைக்கு நீ என்னுடைய காகனேவை எடுக்கிறதுக்காக வந்திருக்கீன்னா நீ ஒரு பெரிய முட்டாள் தான் நான் சொல்லுவேன்னு இதை கொஞ்சம் எகத்தாளமா பேசிக்கிட்டு இருக்க. ஹே, நான் உன்னை கொல்றதுக்காக வந்திருக்கேன், நீ என்ன எகத்தாளமா பேசிக்கிட்டு இருக்கேன்னு இந்த மாஸ்க் போட்டுட்டு இருக்க சடனா பக்கத்துல வந்து தன்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய காகனேவை வெளியில எடுத்து கொல்ல பார்க்க இது அதுக்குள்ள டக்குன்னு பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த பிஷ் டேங்கே உடைச்சு விட்டுட்டு, தம்பி நீ ரொம்ப ஸ்லோப்பான்னு செம்ம வேகமா இந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போயிடுச்சு. ஆனா இது தப்பிச்சு போனதை நினைச்சு மாஸ்க் போட்டுட்டு இருக்கவன் கொஞ்சம் கூட கவலைப்படல. சாரி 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 மாஸ்க் போட்டுட்டு இருக்கக்கூடிய இந்த கோல் கவலைப்படல. அதுக்கு பதிலா அந்த கோல் போகும்போது எடுத்துட்டு போன ஒரு டூல்ஸை நினைச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்குது. ஏன்னா அந்த டூல்ஸை வச்சுதான் கோல்ஸோடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த காகுனிவை தனியா வெட்டி எடுக்க முடியும். அதனால என்கிட்ட அதை திருடிட்டு போயிட்டு இல்ல, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்னு வாயில வந்த நல்ல வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணி இந்த பக்கம் இது புகழ்ந்துகிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் அந்த கோல் எடுத்துட்டு வந்த டூலை தூக்கி போட்டுட்டு என்னை யாராலையும் எதுவுமே பண்ண முடியாதுன்னு அடுத்த செகண்டே இந்த இடத்துல இருந்து மறைஞ்சு போக, மறுநாள் காலையில டோக்கியோ முழுக்க இந்த நியூஸை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா சிசிஜில இருக்கிறவங்க எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸை கூட்டிட்டு அந்த பில்டிங் குள்ள போறதுக்கு முன்னாடியே தான் இந்த கோல்லாம் தப்பிச்சு போயிடுச்சு இல்லையா? அதனால நிறைய பேர் கோல்ஸ் நேத்தி நைட்டு கொன்னுடுச்சு. அதனால மக்கள் எல்லாருக்கும் தாழ்வான ஒரு வேண்டுகோள், யாரும் வெளியிலே போகாதீர்கள் அப்படி இப்படி நியூஸ்ல நிறைய விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவ்வளவு பெரிய நியூஸை யாருமே கண்டுக்காம ஜாலியா சகஜமா இருக்கிறாங்க. ஏன்னா இந்த கோல்ஸை யாருமே இது வரைக்கும் நேர்ல பார்த்தது கிடையாது, ஏன் ஒரு போட்டோ கூட எடுத்தது கிடையாது. அதனாலதான் யாரோ ஒரு சீரியல் கொலைகாரன் கொலை பண்ணிக்கிட்டு இருக்கிறான், அதை இவங்க கோல்ஸ் பண்ணுது அது பண்ணுதுன்னு கதை விட்டுட்டு இருக்காங்கன்னு யாருமே இந்த விஷயத்தை பத்தி கொஞ்சம் கூட கண்டுக்காம சந்தோஷமா இருக்கிறாங்க. அப்ப இந்த இடத்துல ஹீடே என்ற ஒரு பையன் காணக்கே என்ற ஒரு பையனை பார்த்து, டேய் மச்சான் என்னடா இங்க நம்ம சும்மாவே உட்கார்ந்துருக்கிறோம், யாரடா பார்க்க வந்திருக்கிற, உண்மையை சொல்லு, ஒருவேளை இந்த இடத்துல யாராவது வேலை செய்யற பொண்ணை நீ கரெக்ட் பண்ணிட்டியா, இல்ல வேற ஏதாச்சும் பொண்ணு இந்த இடத்துக்கு வரேன்னு சொல்லியிருக்கா, டேய் உண்மையை சொல்ற எனக்கு மண்டையை வெடிச்சிட மாட்டுக்கு, உண்மையை சொல்லு உண்மையை சொல்லுன்னு திருவி திருவி யார் அந்த பொண்ணு யார் அந்த பொண்ணுன்னு காணியை கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கிறான். ஏன்னா இந்த காணி என்ற பையனுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஃப்ரெண்டு இவன் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம இவனுக்கு எப்பெல்லாம் போர் அடிக்குதோ அப்பெல்லாம் இந்த காஃபி ஷாப்ல வந்து உட்காந்துக்கிட்டு காஃபி குடிச்சிட்டு புக்கு படிக்கிறதா என்னுடைய ஹாபி. ஆனா ரீசெண்ட் டேஸா என்னுடைய ஆக்டிவிட்டிஸ்ல கொஞ்சம் டிஃபரன்ஸ் தெரியுது. அதனாலதான் உண்மையை சொல்றா, நீ அடிக்கடி இந்த காஃபி ஷாப்புக்கு வரதுக்கு என்ன காரணம், புக்கு படிக்கிறேன்னு மட்டும் சொன்னீங்கன்னா உன் மண்டையிலே நான் கொட்டிடுவேன். ஏன்னா நம்ம ரெண்டு பேருமே டீனேஜர்ஸ், அதனால இந்த வயசுல ஒரு பொண்ணு மேல அஃபெக்ஷன் வர்றது சகஜம். அதனால உண்மையை சொல்லு, உன்னோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் மாறதுக்கு காரணம் இங்க இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு தானே, அந்த பொண்ணு யாரு, அவளா இவளா அவளா இவளா அவளா இவளான்னு ரொம்ப நேரமா இவனை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்திருப்பான். இதனால காணியவும் டே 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 ரொம்ப பண்ணாதடா, அந்த பொண்ணு யாருன்னு வந்ததுமே நானே உனக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறேன், ஆனா என்ன அந்த பொண்ணு கிட்ட நான் ஒரு வார்த்தை கூட பேசுனது இல்ல, அதனால கொஞ்ச நேரத்துக்கு அமைதியா இருன்னு காணியை இவன் கிட்ட கெஞ்சி கெஞ்சி கேட்டாலும் இவன் அமைதியா இருக்கிற மாதிரி இல்ல. டக்குன்னு இங்க இருக்கக்கூடிய ஒரு வெயிட்ரஸ் பொண்ணை கூப்பிட்டு, எங்க எனக்கு ஒரு காப்பச்சினோ கொடுங்க, அது மட்டும் இல்லாம நீங்க பாக்குறதுக்கு ரொம்ப அழகா வேற இருக்கீங்க, அதனால உங்களுடைய ஸ்வீட்டான நேமா தெரிஞ்சுக்கலாமான்னு கேட்டதும் இந்த பொண்ணு என்னுடைய பேரு டோக்கான்னு சொல்ல, வாவ் டோக்கா காணக்கே காணக்கே டோக்கா ரெண்டு பேரும் பக்காவா பொருந்துதே, அப்பனா நீங்க யாராச்சும் டேட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய ஃப்ரெண்டை டேட் பண்ணுங்களேன்னு ஓப்பனா இந்த பொண்ணை காணிக்கேவை டேட் பண்ண சொல்லி கேட்கவும் ஆள விடுங்கடா சாமின்னு இந்த பொண்ணு ஓடியே போயிட்டா. இதனால காணிக்கவும் டேய் மச்சான் உன்னை தயவு செஞ்சு கெஞ்சி கேட்கிறேன்டா, இங்க இருந்து போற வரைக்கும் உன்னுடைய திருவாயை கொஞ்சம் திறக்காம இரு, ஏன்னா நான் என் வாழ்க்கையில நிம்மதியா இருக்கக்கூடிய ஒரே ஒரு இடம்னா இந்த காஃபி ஷாப் மட்டும்தான், அதனால இதுக்கும் ஒலைய வச்சிடாதடான்னு இவன்ட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கும் போது சடனா அந்த காஃபி ஷாப்புக்கு வந்த ஒரு அழகான பொண்ணு இவங்களை கிராஸ் பண்ணி போக காணிக்கை வாயை பொளந்து அந்த பொண்ணை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். ஏன்னா காணிக்கை ரூட்டு விட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய பொண்ணே இந்த பொண்ணு தான். அதனால இந்த பொண்ணு இவ வாயை பொளந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறத பார்த்ததுக்கு அப்புறம் இவ்வளவு நேரமா தொட தொடன்னு பேசிக்கிட்டு இருந்த ஹீடே டக்குன்னு டேய் வாயை மூடிட்டு உட்கார்றா அப்படின்னு சொல்றான். ஏன்னா இந்த பொண்ணை பார்த்த உடனே இவன் போய் பேசியிருந்தானா கண்டிப்பா இந்த பொண்ணு இவனுடைய லைஃப்ல செட் ஆகும்னு அர்த்தம். அப்படி இல்லாம நீ சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா பொண்ணுத்துக்கு புண்ணியம் கிடையாது. அது மட்டும் இல்லாம இப்ப எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, அதனால நீ எப்பயும் போல உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பா, நான் கிளம்புறேன்னு காஃபிக்கான காசை மட்டும் இவன்ட்ட கொடுத்துட்டு கிளம்பி போகும்போது, ஏய் மச்சான் இங்க பாடுறா, தூண்டில போட்டுக்கிட்டு சும்மா உட்காந்தா மட்டும் போதாது, மீன் வந்து கொத்தம் போது இழுத்தாதான் மீன் மாட்டும், அதனால சீக்கிரமா ஏதாச்சும் ஒரு மீனை பிடிக்க போறேன்னு சிம்பாலிக்கா ரெண்டு வார்த்தையை சொல்லிட்டு போக இவனுக்கு என்ன பண்றதுனே தெரியாம செம்ம நர்வஸோட உட்காந்து புக்கை எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறான். ஆனா இவனுடைய கண்ணு மட்டும் அந்த பொண்ணு என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கான்னு திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டு இருக்குது. சோ இப்படி இவன் புக்கு படிக்கிறன்ற பேர்ல இந்த பொண்ணை பார்த்துக்கிட்டு இருக்கும் போது தான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தையும் இவன் நோட் பண்றான். என்னன்னா இவன் படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அதே புக்கை தான் இந்த பொண்ணுமே உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறா. அதனால கண்டிப்பா இவ தான் என்னுடைய கனவு கண்ணி இவன் வாயை பொளந்து பார்த்துக்கிட்டு இருக்க, இந்த பொண்ணும் இவன் நம்மளதான் பாக்குறான்னு பார்த்துட்டு லைட்டா ஸ்மைல் பண்ணிட்டா. சோ இப்படி ஸ்மைல் பண்ணதுக்கு அப்புறம் என்ன, ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு சின்ன கான்வர்சேஷன் போயிருக்குது. அதனால இன்னைக்கு இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் நடந்த அந்த கான்வர்சேஷன் அப்புறம் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பத்தி தன்னுடைய ஃப்ரெண்டு கிட்ட தான் இவன் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் போன் பண்ணி பேசணும்னு நினைக்கிறான். ஏன்னா இவனுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஃப்ரெண்டே ஹீடே மட்டும்தான். அதனால அவன் கலாய்ச்சாலும் பரவாயில்ல, அவன் கிட்ட இதை பத்தி சொல்லலான்னு போன் பண்ணி சொன்னா அவன் கேட்டுட்டு என்னப்பா உண்மையா சொல்ற, இதை கேட்ட நம்ப முடியலையேன்னு கொஞ்சம் கலாய்க்க, பரவாயில்ல பரவாயில்ல நீ என்ன எவ்வளவு கலாய்க்கணுமோ கலாய்ச்சுக்கோடா, ஏன்னா உண்மையாவே இன்னைக்கு நான் அந்த பொண்ணுகிட்ட பேசினேன். அதெல்லாம் விட ஒரு முக்கியமான விஷயம், அந்த பொண்ணு என் கூட டேட்டிங் வரேன்னு சொல்லி இருக்கிறா, அதுவும் எனக்கு பிடிச்ச ஒரு புக் ஸ்டோருக்கு. அதனால நீ கலாய்க்கிறத பத்தி கொஞ்சம் கூட நான் கவலைப்படாம என்னுடைய மனசுல இருக்கிறத நான் டேட்டிங் போகும்போது அந்த பொண்ணுகிட்ட நான் சொல்ல போறேன்னு இவன் சொன்னதும், ஓ அப்படியா சொல்ற, ஆனா எனக்கு என்னமோ நீ நூறுல போயிட்டு நூத்தி எட்டுல வர போறியோன்னு தோணுது. ஏன்னா அவ உன்கிட்ட பேசின ஒரே நாள்லயே உன்னை டேட்டிங் கூட்டிட்டு போக சொல்லி இருக்கிறானா, அவ ஜஸ்ட் உன்கிட்ட ஃப்ரெண்ட்லியா தான் பழகுறான்னு நினைக்கிறேன். அதனால அந்த பொண்ணு மனசுல என்ன இருக்குதுன்றத ஃபர்ஸ்ட் நீ தெரிஞ்சுக்கோ, அதுக்கப்புறம் உன்னுடைய மனசுல இருக்கிறத சொல்லு. நீ இவனுக்கு சில அட்வைஸ போட்டுட்டு போனை கட் பண்ணி வச்சுட்டு இவன் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் டுவெண்ட்டி எய்த் வார்டுல ஒரு மனுஷனை ஒரு கோல் ஒண்ணு கொன்னு இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த கோலை எல்லாருமே அன்னோன் கோல் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கோல்ஸ் இது வரைக்கும் யாருமே பார்த்தது இல்லைல்ல, அதனால இந்த அன்னோன் கோல்ஸோடைய தொல்லை ரொம்பவுமே அதிகமாயிடுச்சு. அதனால எப்படியாச்சும் அந்த கோல்ஸை நம்ம தடுத்தே ஆகணும்னு சிசிஜி சேர்ந்தவங்க எல்லாருமே இந்த இடத்துல என்ன நடந்துச்சுன்றதை விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. சோ இப்படிதான் சிசிஜி கொஞ்ச நாளைக்கு இந்த இடத்துல என்ன நடக்குது எல்லாத்தையுமே கொஞ்சம் விசாரிச்சு ஸ்டடி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்ம காணி எதிர்பார்த்த நாள் வந்துருச்சு. அதாவது அந்த பொண்ணு இவனை பார்த்து பேசுனதுக்கு அப்புறம் டேட்டிங் கூட்டிட்டு போக சொல்லி இருந்திருப்பா இல்லையா, அந்த நாள் வந்துருச்சு. அதனால இவளை ஃபர்ஸ்ட் ஒரு கேக் ஷாப்புக்கு கூட்டிட்டு போயிட்டு நல்லா டேஸ்டான கேக் எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரம்னு பார்த்து இவனுக்கு கொஞ்சம் புற ஏறினதும், ஐயோ காணக்கே உனக்கு என்னாச்சு, ஏதாவது தண்ணி வேணுமா அப்படி இப்படின்ற மாதிரி இவ ரொம்ப கிட்ட வந்து பேசுனதும், ஐயோ இவ வேற ரொம்ப கிட்ட வந்து பேசுறாளே, நம்மளுக்கு வேற நர்வஸா இருக்குதே, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல நார்மல் தான் நார்மல் தான் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டான். ஆனா இந்த பொண்ணு வந்ததுல இருந்து எதுவுமே சாப்பிடவே இல்லை. அதனால என்னாச்சு ஏன் நீங்க சாப்பிடல அப்படின்ற மாதிரி கேட்டதும், ஓ அதுவா நான் கொஞ்சம் நல்லா டயட்ல இருக்கிறேன் அதனால நான் சாப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு சடனா எழுந்து கிளம்பிட்டா. ஆனா இந்த பொண்ணுக்கு ஆர்டர் பண்ணது இன்னமும் வெஜிடபிள்ஸ் இருக்கக்கூடிய சாண்ட்விச் தான், அதனால டயட்ல இருக்கிறேன்னு சொல்றா, ஏன் இதை சாப்பிடல அப்படின்ற மாதிரி அவன் பாத்துக்கிட்டு இருந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு முழுக்க இவங்க ரெண்டு பேரும் ஜாலியா எந்தெந்த இடத்துக்குலாம் போகணுமோ எல்லா இடத்துக்கும் போயிட்டு நல்லா சுத்தி பாக்குறாங்க. ஏன் இவங்களுக்கு தேவையான புக்கை கூட போயிட்டு வாங்கிக்கிட்டு வந்துட்டாங்க. ஆனா என்ன, இவங்க இது எல்லாத்தையுமே பண்ணி முடிக்கிறதுக்குள்ள இன்னைக்கு நைட்டே ஆயிடுச்சு. இருந்தாலும் இந்த பொண்ணு இவனை விட்டுட்டு தனியா போறதுக்கு கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறா. சாரி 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 கொஞ்சம் பயந்துகிட்டு இருக்கிறா. ஏன்னா இப்ப ரீசெண்ட் டேஸ் அந்த கோல்ஸோடைய ப்ராப்ளம்லாம் வந்துட்டு இருக்கு இல்லையா, அதனாலதான் இவ கொஞ்சம் பயந்துட்டு, ஹே கானே எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா, எங்க வீடு ரொம்ப தூரத்துல இருக்குது, அது மட்டும் இல்லாம அந்த இடத்துக்கு எந்த ஒரு வெஹிக்கிளும் போகாது எதுவும் வராது, ஏன் எங்க வீட்டுக்கு போற வழியில லைட்டு கூட கிடையாது, அதனால எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குது காணி, நீ எனக்கு துணையா எங்க வீடு வரைக்கும் வர முடியுமான்னு கேட்டதும், கண்ணா ரெண்டு லட்டு சாப்பிட ஆசையா அப்படின்னு தலைவனுக்கு மனசுக்குள்ள ஒரு டைலாக் வந்த உடனே சரி ஓகே நான் உன்னை கூட்டிட்டு போறேன்னு வீர தீரமா இவளை கூட்டிக்கிட்டு வீடு வரைக்கும் சந்தோஷமா பேசிக்கிட்டே வரான். அது மட்டும் இல்லாம புதுசா அந்த லவர்ஸ் பேசினாலும் சரி, இல்ல புது ஃப்ரெண்ட்ஸ் பேசிக்கிட்டாலும் சரி, உங்க வீட்டுல யாரு என் வீட்டுல யாரு என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு பேசுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த இடத்துல பேசிக்கிட்டே வந்ததும் ஒரு கட்டத்துல இந்த பொண்ணுடைய வீடு இருக்கக்கூடிய இடத்துக்கிட்ட இவ ரீச் ஆயிட்டா. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் தூரம் என் கூட வா காணின்னு இவனை கூட கூட்டிட்டு போகும்போது இந்த விஷயத்துல எல்லாத்தையும் ரெஸ்டாரண்ட்ல ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு பொண்ணு இருக்கா இல்லையா, அதாவது இந்த டோக்கா, அவளுமே இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு இங்க ஏதோ ஒண்ணு தப்பா நடக்குதுன்ற மாதிரி பார்த்துட்டு போய்கிட்டு இருக்கிறா. அதனால அப்படி என்னப்பா தப்பா நடக்க போகுதுன்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் இந்த இடத்துக்குள்ள போயிட்டு இருக்கும் போதே காணியை டக்குன்னு என்ன பண்ணிட்டா தன்னுடைய மனசுல இருக்கிறத சொல்லிடலான்னு, ஹே இங்க பாரு நான் உன்கிட்ட என் மனசுல இருக்கிறத சொல்லலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது இந்த பொண்ணும் ஆமா நானும் ஒரு விஷயத்த சொல்லணும், ஏன்னா நீ என்ன மாதிரியே புக்லாம் படிக்கிற, அது மட்டும் இல்லாம எனக்கு பிடிச்ச காஃபியுமே நீ குடிக்கிற, அதனால உன்னை எனக்கு பிடிச்சிருக்குது, ஆனா ஏன் பிடிச்சிருக்கு எதுக்கு பிடிச்சிருக்குன்னு எனக்கு தெரியல, அதனால உனக்கும் என்ன பிடிக்குமான்னு இவ டக்குன்னு பக்கத்துல வந்து இவனை கட்டி பிடிக்க இவனுக்கு மனசெல்லாம் பட்டாம்பூச்சியா பறக்குது. ஆஹா இது எங்க போய் சொல்லுவேன் எப்படி சொல்லுவேன், திண்ணையில் கடந்தவனுக்கு திருக்குன்னு வந்துதான் கல்யாணம்ன்ற மாதிரி இவன் மனசு அப்படியே பட்டாம்பூச்சியா பறந்துகிட்டு இருக்க ரியாலிட்டியில இவனுடைய ரத்தம் அப்படியே இவனுக்கு முன்னாடி பறந்துகிட்டு இருக்குது. என்னடான்னு பார்த்தா இந்த பொண்ணு இவனை கடிச்சு தின்னுகிட்டு இருக்கிறா. Which means இவ தான் அந்த டுவெண்ட்டி எய்த் வார்டுலயே ரொம்பவுமே கொடூரமா சுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய யாரு கண்ணுக்கும் தெரியாத அந்த வித்தியாசமான கோல், அதாவது இந்த அன்னோன் கோல் அது இதுன்னு பேர் இருக்கு இல்லையா, அதை தான் இந்த இடத்துல அப்படி குழப்பி குழப்பி சொல்லிட்டேன். சோ அந்த கோல் தான் இவ. அதனால நீ ஒரு கோலா, நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் கோலை பாக்குறேன், என்னை விட்டுடு ப்ளீஸ், நான் உன் பக்கமே வரமாட்டேன், நான் வரமாட்டேன் அப்படின்னு இவன் பயந்துகிட்டு இருந்தாலும், ஹே என்ன காணிக்கே என்ன பார்த்து நீ பயப்படுறியா, அப்படிலாம் நீ பயப்படக்கூடாது, அது மட்டும் இல்லாம உனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்ல, உண்மையை சொல்லு காணிக்கேன்னு இவ தன்னுடைய காகனையை வெளியில கொண்டு வந்து பைத்திய மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்க, இல்ல இல்ல நான் உயிர் வாழணும், நான் இந்த பொண்ணு கூட வந்திருக்க கூடாது, என்னை யாராவது காப்பாத்துங்க ப்ளீஸ், என்னை யாராவது காப்பாத்துங்கன்னு இவகிட்ட இருந்து எப்படியோ தப்பிச்சிடலான்னு பாக்குறான். ஆனா அதுக்குள்ள இவ புடிச்சு திரும்பவும் என்ன காணிக்கே இனி என்கிட்ட தப்பிக்கலான்னு நினைக்கிற, அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு இவனை போட்டு போன அடி அடிச்சுக்கிட்டே ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டுக்குள்ள இவனை கூட்டிட்டு வந்திருப்பா. அதனால இப்படி இவனை ஃபுல்லா புடிச்சு போட்டு அடி அடி அடிச்சதுக்கு அப்புறம் சரி ஓகே இதுக்கப்புறம் என்கிட்ட நீ தப்பிக்க முடியாது, உன்னை நான் சாப்பிட போறேன் அப்படின்னு இவ பக்கத்துல வரப்பாக்க டக்குன்னு மேல இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஹை பீம்ஸ் எல்லாமே இவ மேல விழுந்து அப்படியே இவளை நசுக்கிடுது. ஏன்னா இவ காணிக்கையை புடிச்சு போட்டு செம்மையா அடிச்சுக்கிட்டு இருக்கும் போது இவளுடைய காகுனே இருக்கு இல்லையா, அது இந்த இடத்துல அந்த இடத்துல ஹோல்டு பண்ணி வச்சிருந்த பீம்ஸ் உடைய ரோப்பை கட் பண்ணி விட்டு வந்திருக்கும். அதனாலதான் அது எல்லாமே இப்ப இவ மேல விழுந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் கூட அசைய முடியாம இந்த இடத்துல கிடக்க சரியா ஒரு ஒரு வாரம் கழிச்சு காணிக்கை ஹாஸ்பிட்டல்ல கண்ணு முழிக்கிறான். ஏன்னா இவன் அந்த கோல் அட்டாக் பண்ணதுல இவனுடைய உடம்புல அதிகமா அடிபட்டு கோமா ஸ்டேஜுக்கே போயிட்டான். அதனாலதான் இப்படி இவன் ஒரு வாரம் கழிச்சு கண்ணு முழிச்சதுக்கு அப்புறம் இவன் சாப்பிடுறதுக்காக நிறைய சாப்பாடுலாம் எடுத்து வந்து கொடுக்குறாங்க. ஆனா இந்த சாப்பாடு எதுவுமே இவனுக்கு டேஸ்டே தெரியல. சொல்ல போனா மண்ணு மாதிரி இவனுக்கு ஃபீல் ஆகுது. அதனால ஏன் எனக்கு எந்த ஒரு சாப்பாடும் சாப்பிட்டா டேஸ்டே தெரியல, எனக்கு என்ன ஆச்சுன்னு டாக்டர் வந்த உடனே கேட்டதும் இவரும் இப்பதான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாரு. ஏன்னா இவன் அடிபட்டு கடந்தப்ப இவனுடைய உடம்புல நிறைய ஆர்கன்ஸ் வந்து ஃபெயிலியர் ஆயிருக்கும். அதனால அந்த ஆர்கன்ஸ் எல்லாத்தையும் நாங்க டிரான்ஸ்பர் பண்ணப்பா, அதோடைய சைடு எஃபெக்டா கூட இருக்கலாம். சோ அதனால கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, உனக்கு எல்லா டேஸ்டும் தெரியும்ன்ற மாதிரி சொன்னதும் இவனு மறுவார்த்தை கூட பேசாம சரி ஓகே சார் நான் பாத்துக்கிறேன்னு அப்படியே அமைதியா உட்காந்துட்டான். ஏன்னா இவரு டிரான்ஸ்பர் பண்ணேன்னு சொன்னார் இல்லையா, அந்த ஆர்கன்ஸ் எல்லாம் யார்கிட்ட எடுத்து டிரான்ஸ்பர் பண்ணிருக்காருன்னா இவனுக்கு பக்கத்துல அடிபட்டு கிடந்த பொண்ணுகிட்டே இருந்து. அது மட்டும் இல்லாம அவ ஒரு கோல்ன்ற விஷயம் இங்க இருக்கக்கூடிய யாருக்குமே தெரியவே இல்லை. அதனாலதான் அதை பத்தி இங்க யாருக்கிட்டையும் சொல்லி நம்ம எக்ஸ்பெரிமெண்டா மாற வேணாம், நம்ம இங்க இருந்து ஃபர்ஸ்ட் வெளியில போனா போதும்னு யாருக்கிட்டையும் அன்னைக்கு நைட் நடந்த விஷயத்தை பத்தி இவன் ஷேர் பண்ணிக்கவே இல்லை. ஏன் இவனுடைய ஃப்ரெண்டை கூட இவன் பார்க்க முடியாதுன்னு இந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது அவாய்ட் பண்ணிட்டான். ஏன்னா அவனுக்கு அந்த பொண்ணு கூட போன விஷயம் எல்லாமே தெரியும். அப்படி இருக்கும்போது அன்னைக்கு நைட் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு கேள்வி கேட்டானா இவனால பதில் சொல்ல முடியாது இல்லையா. அதனாலதான் ஹீடேவையும் இவன் அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருந்ததுக்கு அப்புறம் ஒரு கட்டத்துல இவன் ஹாஸ்பிட்டல்ல இருந்து நல்லா ஆயிட்டீங்கன்னு சொல்லிட்டு டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. ஆனா இப்ப கூட இவன் போயிட்டு தன்னுடைய ஃப்ரெண்டை மீட் பண்ணி நடந்த விஷயத்தை பேசவே இல்லை. அதுக்கு பதிலா இந்த விஷயத்தை எப்படி மூடி மறைக்கணும், நான் யாருக்கிட்டையும் இதை பத்தி பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு கொஞ்ச நாள்ல அப்படியே ஒரு இன்ட்ரோவர்ட் பர்சனாவே மாறி தன்னுடைய வீட்டுக்குள்ளவே இருக்க ஆரம்பிச்சிட்டான். அப்பதான் ஒரு நாள் இவன் சோகமா உட்கார்ந்து டிவியை பார்த்துக்கிட்டு இருக்கும் போது ஒரு நியூஸ் சேனல்ல ஒரு டாக்டர் டக்குன்னு வந்து ஒரு பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. ஏன்னா இவர் கோல்ஸை பத்தி நல்லா ஸ்டடி பண்ணிட்டாராம். அது மட்டும் இல்லாம இந்த கோல்ஸ் எதுக்காக மனுஷங்களை கொல்லுதுன்னா அதுங்களால மனுஷங்க சாப்பிடக்கூடிய சாப்பாடை சாப்பிடவே முடியாது. சப்போஸ் தவறி கூட அதுங்க சாப்பிட்டுச்சுனாலும் அதுங்களுக்கு அதுல எந்த ஒரு டேஸ்டுமே தெரியாது. அதனாலதான் அதுங்க மனுஷங்களை தேடி தேடி வேட்டையாடி சாப்பிடுது. அதுவும் தன்னை தானே ஸ்ட்ராங்கா மாத்திக்கிறதுக்காக. உங்களுக்கு என்ன புரியுற மாதிரி சொல்லணும்னா அந்த கோல்ஸ் உங்களை கொல்ல வரும்போது நீங்க ஒரு கத்தி எடுத்து அதை குத்த போனா கூட அதுக்கு எதுவுமே ஆகாது. அதுக்கு பதிலா குத்துறதுக்காக எடுத்துட்டு போன அந்த கத்தி தான் உடஞ்சு போகும்னு இவர் சொன்ன உடனே இவனுக்கு சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால நம்ம எதுக்கு ஒரு தடவை டெஸ்ட் பண்ணி பாத்துடலான்னு ரொம்பவுமே டேஸ்டா இருக்கக்கூடிய சாப்பாடை எல்லாத்தையுமே வாங்கி சாப்பிடுறான். அப்புறம் இவனுமே சமைச்சு சாப்பிடுறான். ஆனா எதுலயுமே இவனுக்கு சுத்தமா டேஸ்டே இல்ல. அதுக்கு பதிலா அந்த டாக்டர் சொன்ன மாதிரி இவனுக்கு அது ஒரு மண்ணு மாதிரி தான் இருக்குது. இதனால நம்மளுக்கு பிடிச்ச சாப்பாடை சாப்பிட்டாலுமே நம்மளுக்கு டேஸ்ட் தெரியலையே, நம்ம கோலோ மாறிட்டோமான்ற மாதிரி இவன் அழுதுகிட்டு இருந்ததுக்கு அப்புறம் சரி ஓகே நம்ம இதை வச்சு மட்டும் முடிவு பண்ணக்கூடாது, இன்னைக்கு ஈவினிங் நம்ம வெளியில போயிட்டு வரலான்னு கொஞ்சம் வெளியில வந்திருப்பான். ஆனா இந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா இவன் பல நாளாவே சாப்பிடல இல்லையா. அதனால இங்க வந்த உடனே மனுஷங்களுடைய வாசனையை இவன் ஸ்மெல் பண்ணதும் மனுஷங்க டேஸ்டா இருக்கும், இவங்களை சாப்பிடலாம் இவங்களை சாப்பிடலாம்னு இவனுக்குள்ள ஒரு எண்ணம் வந்துகிட்டே இருக்குது. இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா ஆயிரத்தில் ஒருவன் மூவில எல்லாருமே மயக்கம் போட்டு சாப்பாடே இல்லாம கிடக்கும் போது கண்ணுக்கு முன்னாடி லெக் பீஸ் போற மாதிரியும் சிக்கன் பிரியாணி இருக்கிற மாதிரியும் தெரியும் இல்லையா. அந்த மாதிரி தான் இவனை சுத்தி இருக்கக்கூடிய மக்களை பார்க்கும்போது சாப்பிடணும் சாப்பிடணும்னு தோணிக்கிட்டே இருக்க இவன் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு வேகமா வீட்டுக்கு வந்த உடனே இல்ல இது உண்மையா இருக்கக்கூடாது உண்மையா இருக்கக்கூடாதுன்னு போயிட்டு கண்ணாடியை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இவனுடைய ஒரு கண்ணு மட்டும் ஒரு மாதிரி பிளாக்கும் ரெட்டும் சேர்ந்த மாதிரி வித்தியாசமா மாறி இருக்கு. அது போக இவனை கொல்ல வந்த அந்த கோலும் இவன் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்குது. அதனால கோபத்துல டக்குன்னு இந்த கண்ணாடியை உடைச்சிட்டு நான் ஒரு மனுஷன், நான் ஒரு கோலா மாற மாட்டேன், நான் எப்பயுமே ஒரு கோலா மாற மாட்டேன்னு கிச்சன்ல இருக்கக்கூடிய ஒரு கத்தி எடுத்து தன்னை தானே இவன் தற்கொலை பண்ணிக்க பாக்குறான். ஆனா அந்த டாக்டர் சொன்ன மாதிரி கத்தி உடைஞ்சு போகுதே தவிர இவனுக்கு எதுவுமே ஆகவே இல்லை. சோ இப்ப இவன் ஒரு முழு கோல்ன்ற விஷயம் இவனுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு இல்லையா. அதனால இதை தாங்கிக்க முடியாம இவன் அழுதுகிட்டே இருக்கிறான். அண்ட் அதே நேரத்துல பல நாளா இவன் சாப்பிடாம இருந்ததுனால பசி ஓவர் ஆயிட்டு ஆட்டோமேட்டிக்கா வெளியில வந்து ஏதாச்சும் சாப்பிடணும் ஏதாச்சும் சாப்பிடணும்னு அங்கேயும் இங்கேயும் சொங்கி மாதிரி திரிஞ்சுக்கிட்டு இருப்பான். அப்ப இவனுக்கு சடனா ஏதோ ஒரு பிரியாணியோடைய ஸ்மெல் வருது. ஈவன் இவனுடைய அம்மாவே சமைச்சு அந்த பிரியாணியை தர மாதிரி அந்த ஸ்மெல் இருக்குது. அதனால இவனும் சந்தோஷத்தோட எப்படியோ ஒரு வழியா எனக்கு பிடிச்ச ஒரு சாப்பாடு நான் சந்தோஷமா போய் சாப்பிட போறேன்னு அடிச்சு புடிச்சு ஓடி வந்து பார்த்தா இந்த இடத்துல ஒரு கோல் தான் ஒரு மனுஷனை கொன்னு சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்கும். சோ இப்படி ஒரு விஷயத்தை இவன் கண் கூட பார்த்ததுனால ச்சே, நான் ஒரு கோலா மாதிரி ஒரு மனுஷனை சாப்பிடறதுக்கு அந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன்னு அப்படியே இந்த இடத்துல உட்காந்து அழ ஆரம்பிச்சுட்டான். இதனால இவனுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த கோலும், ஹே தம்பி என்னப்பா ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி தெரியுது, எதுக்கும் கவலைப்படாத, வா இதுல கொஞ்சம் எடுத்து சாப்பிடு, நான் இவ்வளவு எல்லாம் சாப்பிட மாட்டேன், எனக்கு கொஞ்சம் இருந்தா போதும்னு இது சாப்பிட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய மனுஷனுடைய உடம்புல இருந்து கொஞ்சமா பிரிச்சு இவன் கிட்ட கொடுக்கும் போது இந்த கோலுடைய தலையை ஒருத்தவன் சதற அடிச்சுக்கிட்டு இந்த இடத்துக்கு வரான். யாருடான்னு பார்த்தா இவனுடைய பேரு நிஷிகி. இவனுமே ஒரு கோல் தான். அது மட்டும் இல்லாம இது இவனுடைய டெரிட்டரியா. அதனால என்னுடைய பர்மிஷன் இல்லாம என்னுடைய டெரிட்டரிக்குள்ள வந்தது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய மனுஷனை கொன்னு ரெண்டு பேரும் பங்கு போட்டா சாப்பிட பாக்குறீங்க, கொய்யால உன்னை நான் விட மாட்டேன்னு அந்த கோலை கொன்ன மாதிரியே காணிக்கையை புடிச்சு போட்டு செம்மடி அடிச்சுட்டு ஒரு கட்டத்துல கழுத்தை புடிச்சு நெரிச்சு கொல்ல போயிருந்திருக்கும். ஆனா அதுக்குள்ள இந்த இடத்துக்கு வந்த ஒரு பொண்ணு, ஹே இங்க பாரு, இது உன் ஏரியா என் ஏரியா, எந்த டெரிட்டரி அந்த டெரிட்டரின்னு இங்க யாருக்குமே வரம்பு கிடையாது, இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே பொதுவானவங்க தான். அண்ட் அதே நேரத்துல நம்மளுடைய ரூல்ஸையும் நீ மீறிக்கிட்டே இருக்கிற, அதனால ஒழுங்கா அவனை இங்க இருந்து போக விடு, இல்லைன்னா நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு வந்ததுல இருந்து மாசா டைலாக் பேசிக்கிட்டு இருக்கா. அதனால யாரா இவன்னு பார்த்தா இவன் அந்த காஃபி ஷாப்ல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்த டோக்கான்ற பொண்ணு தான். அதனால இவனும், ஓ நீ வந்துட்டியா, என்னடா என்ன ஆளை காணுமேன்னு பார்த்தேன், வந்துட்ட, சரி ஓகே இன்னைக்கு நான் உன்னை கொன்னுட்டேன்னா இதுக்கப்புறம் எனக்கு இந்த இடத்துல பிரச்சனையே கிடையாதுன்னு இவன் அந்த டோக்காவை நோக்கி ஓடவும் இவனும் சரிவா ஒரு கை பாத்துடலான்னு ஓடி வந்து ஒரே ஒரு அட்டாக்க தான் பண்றா. அந்த அட்டாக்குக்கே இவனுடைய உடம்புல அங்க அங்க கிழிச்சுக்கிச்சு. ஏன்னா அந்த டோக்கான்ற பொண்ணு இவனை விட ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஒரு கோல் தான். அதனாலதான் இவனை இப்படி அட்டாக் பண்ணதும் சரி ஓகே இதுக்கப்புறம் நம்ம இங்க இருக்க கூடாதுன்னு இவன் இந்த இடத்துல ஓடி போக இவன் டக்குனு இந்த பக்கம் காணிக்கையை பார்த்து, ஹே நீ இன்னும் உயிரோட இருக்கிற, உன்னை அந்த பொண்ணு கொன்னு இருப்பான்னு நினைச்சேன், ஆனா நீ இன்னமும் உயிரோட இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்குதுன்னு இவ சொல்லிக்கிட்டு இருக்கும் போதுதான் இவனுடைய ஒரு பக்க கண்ணு மட்டும் கொஞ்சம் வித்தியாசமா மாறி இருக்கிறத இவன் நோட்டீஸ் பண்ணியிருப்பா. அது மட்டும் இல்லாம இவன் பசியில துடிச்சுக்கிட்டு இருக்கான்ற விஷயமும் இவளுக்கு இப்ப தெரிய வந்துருச்சு. அதனால உன்னை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமா தான்ப்பா இருக்குது, ஏன்னா நீ ஒரு ஒன் நைட் கோல், அப்படி இருக்கும்போது நீ ரொம்பவே ஸ்ட்ராங்கானவனா இருப்ப, ஆனா என்ன நீ மனுஷனுடைய உடம்ப சாப்பிட மாட்டேன்ட்டு இப்படி அடம் பிடிக்கிறியே, இந்த கொஞ்சமா சாப்பிடுன்னு கொடுத்தாலும் இல்ல நான் சாப்பிட மாட்டேன், இல்ல எனக்கு வேணாம், நான் ஒரு மனுஷனா இருக்கத விரும்புறேன், நான் ஒரு கோலா மாற மாட்டேன்னு இவன் ஒரு கோலா மாறினதுக்கு அப்புறம் கூட நான் மனுஷனா தான் இருப்பேன்னு அழுதுகிட்டே இருந்திருப்பான். ஆனா இவன் இப்படியே இருந்தானா கொஞ்ச நாள்ல இறந்துருவான்ற விஷயம் இவளுக்கு நல்லாவே தெரியும். அதனால திரும்பவும் போயிட்டு நல்லா டேஸ்டா இருக்கக்கூடிய ஃபிளஷா பார்த்து பிச்சு எடுத்துக்கிட்டு, ஹே இங்க பார், நீ சாப்பிடலனா இந்த உலகத்துல உன்னால சர்வே பண்ண முடியாது, சோ சர்வே பண்றதுக்காக பார்த்து சாப்பிடுன்னு செம்ம வேகமா வந்து இவனுடைய வாயில ஹியூமனுடைய ஃபிளஷ வச்சு திணிக்க அப்படியே இந்த இடத்துல இந்த எபிசோட முடிச்சிட்டாங்க. சோ இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நல்லா டீட்டெயிலா இறங்கி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். அதனால இந்த எபிசோடுக்கு காப்பிரைட் வருமா இல்ல என்ன வருமோ அதெல்லாம் எனக்கு தெரியல. பட் என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் இறங்கி ட்ரை பண்ணியிருக்கிறேன். அதனால இந்த எபிசோடு எப்படி இருந்துச்சுன்றத உங்களுடைய பர்சனல் தாட்ஸ் அண்ட் வியூஸா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது கூட சேர்த்து காணக்கேக்கு என்ன ஆகும், எப்படி இருக்க போறான் அப்படின்றதையும் உங்களால ப்ரிடிக்ட் பண்ண முடிஞ்சதுன்னா, அதாவது பார்க்காதவங்க உங்களால ப்ரிடிக்ட் பண்ண முடிஞ்சதுன்னா அதையும் சேர்த்து கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா காணக்கே இது வரைக்கும் ஒரு ஹியூமனா தான் இருந்தான். ஆனா இப்ப இவன் லவ்ன்ற ஒரு வலைக்குள்ள விழுந்து ஒன் நைட் கோலா மாறிட்டான் இல்லையா? அதனால இதுக்கப்புறம் இவன் எப்படி இருப்பான், நல்லவனா இருப்பானா கெட்டவனா இருப்பானா அப்படின்றத லைட்டா கொஞ்சம் உங்களால ப்ரிடிக்ட் பண்ண முடிஞ்சதுன்னா அதையுமே சேர்த்து மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்படி நீங்க பண்ணக்கூடிய அந்த கமெண்ட்ஸோட சேர்த்து உங்களை நான் நெக்ஸ்ட் எபிசோடோட வந்து மீட் பண்ற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான்.